கொடுக்கணும் நினைக்கிறாரு இப்போ என்னை மாதிரி இப்போ நான் ஏழு எட்டு தேதி இல்லை களத்துக்கு போவேன் நான் ஏற்கனவே போய் நிற்பேன் மக்களோட மக்களாக அவரால் போய் அப்படி நிற்க முடியாது பிரச்சனை இருக்குல்ல அவர் போய் அங்கே நின்னால் பாதிக்கப்பட்ட மக்களின் கூட்டை விட அவரை பார்க்கணுங்கிற கூட்டம் அதிகமாக இருக்கும் அப்புறம் அந்த பிரச்சனையை வேற சமாளிக்கணும் முடியுங்க அங்கே போய் கூட்டம் கூடி அதனால் வந்து பாருங்கள் அவரை பார்க்க இவ்வளோ பேர் கூட்டிட்டாங்க அந்த பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உரிய அளவில் செய்ய முடியல இதெல்லாம் அப்படின்னா அதுக்கு ஒரு விமர்சனம் துவப்பீங்க அதனால அவரு சரி உதவணுங்கிற என்ன இருக்கு அதுக்கு நீங்க பாராட்டணும் சரி அதை கூட மத்தவங்க செய்யல சரி அவராவது வர வச்சு கொடுக்குறாரு உதயநிதியோட பிறந்தநாள் கொண்டாடிட்டு இருக்கிறது எப்படி பாக்குறீங்க உதயின் உதய விழா அதை எப்படி பாக்குறீங்க நீங்க சொல்லுங்க அதுல போய் மாண்புமிக்க அமைச்சர் பெருமக்கள்லாம் சந்தி கலந்து கொண்டு பாராட்டி பேசுறதெல்லாம் எப்படி பாக்குறீங்க அவங்க தாத்தா நாங்க செத்து ஈழத்தில் விழும்போது ஒரு தெருவில் பறை யோசை கேட்கும் போது சாவுப்பறை கேட்கும் போது இன்னொரு தெருவில் மங்கள ஒளியும் கேட்டிருக்கிறது அப்படி நினைச்சுக்கிறதா அதே இதுக்கு பொருத்திக்கிறதா அவராது மத்தவங்களுக்கு கொடுக்கணும்னா நினைக்கிறாரு எது சரி வர வச்சாது ஒரு அரிசி பருப்பு ஏதோ ஒன்னு கொடுக்குறாரு வேட்டி சேர்ல கொடுக்கிறாரு ஏதோ ஒன்னு அத அந்த எண்ணத்தை நீங்க பாராட்டத்தின வேணும் நீங்க ஒன்றிய அரசுக்கு ஏன் வரி வரி கொடுக்குறீங்க ஒன்றிய அரசே உங்க அரசு தானே உங்கள் சம்பந்தி அரசு தானே நீங்கள் வாட்டுக்கு போறீங்க பாக்குறீங்க தேநீர் சாப்பிடுறீங்க காலையில் மகன் சந்திக்கிறீங்க மாலையில் அப்பா சந்திக்கிறாரு முதலமைச்சர் சந்திக்கிறாரு விளையாட்டுத்துறை அமைச்சர் இப்ப துணை முதல்வர் வேற நீங்க தான் எந்த நேரம் பார்க்க முடியுது பேச முடியுது வாங்க சதுரங்க போட்டினா வர்றாரு வாங்க கேலோ இந்தியானா வர்றாரு அவரோட தான் நீங்க ரொம்ப சாதாரணமா பொண்ணு கொடுத்து பொண்ணு எடுத்த சம்பந்தி குடும்பம் மாதிரி பேசிக்கிறீங்க அதை பேசி எங்களுக்கு உரிய நிவாரணத்தை வாங்கி தர வேண்டியது தானே பேரிடர் காலங்களில் உரிய நிதியை தரமாட்டேங்கிறார் நீ எதுக்கு வரி கட்டுற ஒரு கேள்வி நீங்க சொல்லுங்க இந்திய இந்தியாவை ஆண்டு கொண்டிருக்கிற இந்திய ஒன்றிய அரசுகள் இருக்குல்ல காங்கிரஸ் அரசு பாரதிய ஜனதா காசு எது மத்திய அரசு நிதினு ஒன்று சொல்றாங்கல்ல அந்த நிதி ஏது இந்த மத்திய அரசுக்குன்னு வரி வருவாய் பெருக்கத்துக்கு என்று எதுவும் இருக்கா தொழில் இருக்கா இல்ல ஏதாவது இருக்கா மாநில அரசுகள் கொடுக்கிற நிதி தானே முதல் இடத்துல மகாராஷ்டிரா ரெண்டாவது இடத்துல இருக்கிறவன் இந்தியாவில் நான் தானே எனக்கு இது இந்த புயலை தான் நீங்க சொல்றீங்க பெஞ்சாலோ ஏதோ ஒரு புயல் வந்திருக்கு சாகுனா அதில் கொடுக்கு தானேக்கு ஓகிக்கு எதுக்கு கொடுத்துருக்கீங்க ஏன் நீங்க கொடுக்குற தர முடியாது போ அப்படின்னு சொன்னால் நீ என்ன பண்ணுவேன் அடுத்த நாள் அமலாக்கத்துறை ரைடு வரும் உள்ளதுக்கு போடுவேன் அதுதானே பயந்துக்கிட்டு கிடக்கிற இப்போ என்ன என்ன நீ என்ன ரைடு போடுவேன்